வந்து டவுரி வாங்காம நிறைய ஜென்ஸ் இருக்காங்க சார். ஒரு சில பேர் தான் அப்படி இருக்காங்க. அதுக்காக எல்லா ஜென்ஸையும் குறை சொல்லக்கூடாது. தப்பு தான், டவுரி கொடுக்கறது தப்பு தான்.
டௌரி வாங்குறது தப்பா ரைட்டா?
தப்பு தான்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெண்கள் டௌரி கொடுத்தா மட்டும்தான் அந்த வீட்டுல போய் சந்தோஷமா வாழ்வாங்களா ஹஸ்பண்ட் வீட்டுல?
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. பொண்ணுங்களுக்கு பிடிச்சி அவங்களுக்கு பிடிச்ச பையனோட இருந்தா நல்லா சந்தோஷமா இருக்கும்.
ஏன் அந்த பொண்ணு இந்த முடிவு எடுத்து தப்பு சார்? படித்த பொண்ணு ஏன் இப்படி போய் எடுத்துக்கிட்டாங்கன்னு தான் எனக்குலாம் கோபம்.
இப்ப இந்த திருப்பூர்ல நடந்த விஷயத்துக்கு நீங்க என்ன மாதிரி நீங்க வந்து தண்டனை கொடுக்கலாம் உங்களுக்கு?
என்ன ஒண்ணா கொடுக்கலாம் சார். அவங்களாம் மனுஷன் ஜென்மமே கிடையாது.
அநியாயம் வந்து சாவடிக்கலாம்.
ஆமா,
சும்மா விடலாமா? அவங்க விடக்கூடாது.
எனக்கும் அதே பிரச்சனை தான், வரதட்சணை ப்ராப்ளம் தான். நான் சேர்த்து வைக்க தான் ட்ரை பண்ணாங்க. பட் நான் வந்து வேணாம், ஒரு மாதம் 3 மாதம் ட்ரை பார்த்தேன். 6 மந்த்தில் வந்து வேணாம் டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே வரதட்சணை ப்ராப்ளம் தான். இப்போ என் பையனுக்கு 7 வயசு ஆயிடுச்சு. நான் படிச்சிருக்கேன். ஸோ நானே சம்பாதிச்சு பார்த்துக்கிறேன்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெண்கள் வந்து டௌரி கொடுத்தாதான் அந்த வீட்டுல போய் வாழ முடியுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். எங்கள் வாழ்க்கைலாம் நல்லா தான் இருக்கு. எங்களை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க.
இன்னமும் வந்து நிறைய வீட்டுகள்ல இந்த மாதிரி மாமியார்கள் வந்து கொடுமை பண்றாங்கல்ல, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
இப்போ எல்லாமே காலம் மாறிடுச்சு சார். மருமக தான் குடும்பம் பத்துற மாதிரி கேள்விப்படுறோமே நாங்கள் இப்போ அதிகமாக. மாமியாருங்களே அந்த ஒரு ஒரு வீட்டை பொறுத்து இருக்குது, அவங்க சூழ்நிலையை பொறுத்து இருக்குது.
ஒவ்வொரு வீட்டும். ஆனா குறைஞ்சிருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக குறைஞ்சிடுச்சு தான்.
வரதட்சணை கொடுமை வந்து குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? Okay ma'am. ஆக்சுவலா இந்த காலத்துல டௌரி கொடுத்தா மட்டும்தான் வந்து அந்த வீட்டுல போய் நம்ம பொண்ணு வந்து வாழணும்னு நினைக்கிறாங்க, நல்லா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
அது வந்து டவுரி வாங்காம நிறைய ஜென்ஸ் இருக்காங்க சார். ஒரு சில பேர் தான் அப்படி இருக்காங்க. அதுக்காக எல்லா ஜென்ஸையும் குறை சொல்லக்கூடாது. தப்பு தான், டவுரி கொடுக்கறது தப்பு தான். அதாவது மனசார ஏற்றுக்கிட்டாங்கன்னா எவ்வளோ வேணாலும் செய்கிற பேரண்ட்டும் இருக்காங்க.
டௌரி வாங்காம இன்னைக்கு கல்யாணம் பண்றவங்க இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
ஒத்த பைசா வாங்காம?
இருக்காங்க சார், டெஃபினட்டாக இருக்காங்க.
கண்டிப்பா. நம்ம பொண்ணு போய் அந்த வீட்டுல போய் நல்லா ஃபிளெக்சிபிளா வாழுமா, நல்லா சந்தோஷமா வாழுமா?
கண்டிப்பாக வாழ்வாங்க சார். டவுரி கேட்டாங்க, எதுக்கு இந்த இடத்துல கொடுக்கணும் அப்படி நிறைய பேரண்ட்ஸ் நினைக்கிறோம் சார். ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் வந்து டவுரி கொடுத்த போடணும், கட்டாயத்துக்காக பிள்ளைக்காக போடணும் போடுறாங்க சார். ஆனால் டவுரி வாங்குறது தப்பு தான் சார்.
இன்னைக்கு வந்து இருக்கிற காலகட்டத்துல,
எனக்கு வாங்காம இருக்கீங்களான்னு கேக்குறீங்க.
இப்ப இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல வரதட்சணை கொடுமைங்கிறது இன்னமும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. திருப்பூர் மாவட்டத்துல ஒரு பெண் வந்து இறந்துருக்காங்க.
ஆமாங்க சார். rithanya அந்த
ஆமா, rithanya. அவங்க வாட்ஸ்அப் கால்களை நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு ஓ
அதெல்லாம் ரொம்ப கவலையாக இருக்குது சார். ஏன் அந்த பொண்ணு இந்த முடிவு எடுத்தது தப்பு சார். படித்த பொண்ணு ஏன் இப்படி போய் எடுத்துக்கிட்டாங்கன்னு தான் எனக்குலாம் கோபம் அவங்க மேலே.
கண்டிப்பா மேம், thank you.
சரி சார், thanks.
ரொம்ப.
தேவையே கிடையாது தான். மாப்பிள்ளை வீட்டு சைடு அப்படி பண்றத பொண்ணுங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். ஒன்று பேரண்ட்ஸ் வந்து சரி வேணா வீட்டுக்கு வராது அங்கேயே வாழுன்னு சொன்னா அவங்களால வெளியே போய் இண்டிபெண்டா வாழணும். இப்போ அவங்க அவ்வளோ தூரம் படிச்சு தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்க வெளில போய் இண்டிபெண்டா இருந்திருக்கலாம். பாவம் இவங்க பண்ணது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா பேரண்ட்ஸ் சைடு என்ன சொன்னாங்கன்னு அவங்க அப்பா அம்மாவும் பாவம் தான் அந்த வீட்டில். ஒன்று அவங்க டிபெண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட போகலாம். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு டௌரியே தேவையில்லை, படிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, இப்போ இருக்க காலகட்டத்தில் பெண்கள் வந்து கொஞ்சம் டக்குன்னு நம்ம வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக முடிவு எடுத்துடுறாங்க. இது வேணாம்னா எனக்கு வேணாம், அடுத்த டைவர்ஸ் தான் கொண்டு போயிடுறாங்க.
ஆமாம்
ஆனால் இப்போ வந்து இப்போ ஒரு அம்மா அப்பா தான் இருந்து சொன்னோம், ஏம்மா இது கரெக்டான வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருந்தானே சொல்லுவோம்.
சொல்கிறாங்க, கரெக்ட் தான். அப்பா அம்மா சொல்கிறப்ப அவங்க இப்போ லவ் பண்ணுறப்போ அதை கேட்க மாட்டேங்கிறோம். அந்த இதில் வாழ்க்கையில் இரு அப்படின்னு சொல்கிறப்ப அதையும் நம்ம கேட்க வேணாம், வேணான்னா வேணாம் தான். அவங்க கொஞ்சம் வெளில வந்திருக்கலாம். பட் அவங்க என்ன கஷ்டம் அனுபவிச்சாங்கன்னு நமக்கு தெரியாது.
இல்லை, கடைசியாக ஒரு கேள்வி, டௌரி வாங்குறது தப்பா ரைட்டா?
தப்பு தான்.
தப்பு தான்.
பொண்ணு வளர்க்குறாங்க, வளர்த்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்க பையன் என்ன டௌரி கொண்டு வருவாங்க? வர்றப்போ கொண்டு வரணும் இல்லை, அது தப்பு தான் 100%.
கண்டிப்பா. Thank you. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்கள் டௌரி கொடுத்தா மட்டும்தான் அந்த வீட்டில் போய் சந்தோஷமா வாழ்வாங்களா ஹஸ்பண்ட் வீட்டில்?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. பொண்ணுங்களுக்கு பிடிச்சி அவங்களுக்கு பிடிச்ச பையனோட இருந்தால் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க.
இப்போ டௌரி தேவையே தேவையில்லை ஒரு பெண்ணுக்கு
தேவையில்லை.
இப்போதைக்கு தேவையில்லை. ஆனால் இப்போ இருந்தாலும் டௌரி வேணும்னு சொன்னாலும் நான் பெண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல,
அது அவங்க அம்மா அப்பா இஷ்டம் இல்லை. பொண்ணுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை கொடுக்கலாம்.
வம்படியா பிடிச்சி வாங்கக்கூடாது.
ஆமாம், அவங்க கேட்கக்கூடாது, மாப்பிள்ளை வீட்டில் கேட்கக்கூடாது.
ஓகேம்மா, பேசுங்க.
இல்ல, எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி கிடையாது இல்லைங்களா? சில இடத்துல வந்து டௌரியே வாங்காம பொண்ணு படிச்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க, இந்த மாதிரி ஆட்களும் இருக்காங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இந்த திருப்பூர்ல நடந்த விஷயத்துக்கு நீங்க என்ன மாதிரி நீங்க வந்து தண்டனை கொடுக்கலாம் உங்களுக்கு?
என்ன ஒண்ணா கொடுக்கலாம் சார். அவங்களாம் மனுஷ ஜென்மமே கிடையாது. நிஜமாவே சொல்றேன், மனுஷ ஜென்மமே கிடையாது.
அந்த பொண்ணு போய் அவங்க வீட்டில் போய் 2.5 மாசமா சொல்லியிருக்காங்க இருக்க முடியலன்னு. பெற்றவங்க வந்து கன்வின்ஸ் பண்ணி தான் இந்த மாதிரி இது பண்ண வச்சிருப்பாங்களா? இருக்கும்.
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரியாது இல்ல சார். பெத்தவங்களுக்கு இந்த மாதிரி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா விட்டுருக்க மாட்டாங்க. மாப்பிள்ளை நல்லவங்க தானே எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ அதனால அவங்க சொன்னாங்க.
Okay madam, thank you.
எனக்கும் அதே பிரச்சனை தான். வரதட்சணை ப்ராப்ளம் தான். நான் என்ன சேர்த்து வைக்க தான் ட்ரை பண்ணாங்க.
சத்தமாக பேசுங்க.
பட் நான் வந்து வேணாம், ஒரு மாதம் 3 மாதம் ட்ரை பார்த்தேன். 6 மந்த்தில் வந்து வேணாம் டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே வரதட்சணை ப்ராப்ளம் தான். இப்போ என் பையனுக்கு 7 வயசு ஆயிடுச்சு. நான் படிச்சிருக்கேன். ஸோ நானே சம்பாதிச்சு பார்த்துக்கிறேன். ஸோ வரதட்சணை நிறைய காசு பணக்காரங்களா இருந்தாலும் பொண்ணுங்களை படிக்க வச்சாலும் வேலைக்கு போகிறது, இண்டிபெண்ட்டாக செயல்படுறதுக்கு அலோவ் பண்ணணும். ஸோ அவங்களே அவங்க பார்த்துப்பாங்க.
அப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வரதட்சணை கொடுத்தா மட்டும்தான் வந்து பெண்கள் வந்து அங்கே போய் நிம்மதியாக வாழ முடியும்.
அப்படி அந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய இடத்துல இருக்கு. பட் அதுக்கு வந்து பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணக்கூடாது. வரதட்சணை கொடுத்தாதான் பொண்ணு கொடுக்கக்கூடாது. வரதட்சணை கொடுக்காம யாரும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
சரி, ஓகே.
சந்தோஷமா வச்சிருப்பாங்க. நகை போட்டோமா, நகை பொருள் எல்லாமே கொடுத்தோம்னா நல்லா வச்சுருப்பாங்க. ஒரு ஒருத்தர் வந்து சும்மா இப்போலாம் ரொம்ப தவறு நடக்குது.
ஆமா, இப்போ சமீபத்தில் திருப்பூர்ல கூட ரிதன்யாங்கிற ஒரு பொண்ணு
ஆமா, இப்ப நடந்தது. ஆமா, இப்ப நடந்தது. எல்லாம் கொடுத்துட்டாங்க. அது ஏதோ கொஞ்சம் கொடுக்க சொல்லிதான் இவ்வளோ பிரச்சனை, ரொம்ப பிரச்சனை ஓடி போச்சு.
ஒரு 100 பவுன் கொடுக்காததுக்கு இந்த மாதிரி அந்த பொண்ணை துன்புறுத்தி.
ஒரு அநியாயம் வந்து சாவடிக்கலாம்.
ஆமா,
சும்மா விடலாமா? அவங்க விடக்கூடாது.
கண்டிப்பா. இப்ப இருக்க காலகட்டத்துல திருந்த வேண்டியது மாமியார் மாமனாரா இல்ல வந்து ஹஸ்பண்டா?
அவங்க தான் திருந்தணும். ரெண்டு மூணு பேருமே திருந்தணும்.
அப்பதான் அந்த உலகமே நல்லா இருக்கும்.
அப்போ டௌரி வாங்கக்கூடாது, வரதட்சணை வாங்க
சுத்தமா வரவே கூடாது, டவுரி வாங்கக்கூடாது.
ஓகே சார், சொல்லுங்கம்மா.
மெயின் வந்து ஹஸ்பண்ட் அங்கே வீட்டில் சரியிருந்தா மட்டும்தாங்க ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ண முடியும். என்ன அங்கே சரியில்லைன்னா ஹஸ்பண்ட் ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் லீட் பண்ண முடியும். அவங்க பண்ணது வந்து ஒரு சைடில் தப்பு தான். எவ்வளோ இருந்திருக்கலாம், கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். லைஃப்பை வந்து ஏதாவது இடத்துல வந்து யோசிச்சு கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம்.
கண்டிப்பா. இப்போ மாமியார் மாமனார் இந்த இப்போ ஒரு ஹஸ்பண்ட் இந்த மாதிரி தொல்லை கொடுக்குறாருன்னா மாமியார் மாமனாரோட சொல்ல முடியும், சரிங்களா? மாமியார் மாமனாரே இங்க தொல்லையா இருக்கும்போது அம்மாட்ட சொல்லலாம், அம்மா அப்பாட்ட சொல்றது நியாயமா?
அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து ஏதாவது கன்சிடர் பண்ணாம விட்டுருப்பாங்க. என்ன கொஞ்ச நாள் தானே ஆச்சு, 3 மாசம் ஆகுன்றதுனால ஒரு பெருசா இதை யோசிச்சிருக்க மாட்டாங்க.
2.5 மாசம்.
2.5 மாசம்ன்றதால பெருசா யோசிச்சிருக்க மாட்டாங்க அவங்க. அதனால அவங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்.
யோசிச்சு
ஏன் இது சீக்கிரம் எடுக்கணும்ட்டு, எவ்வளோ இன்னும் லைஃப் எவ்வளோ பார்க்க வேண்டியது இருக்கு, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்.
ஓகே, thank
ஏன்னா இவ்வளோ நாள் அவங்க வளர்த்தாங்க, அவங்கள கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்.
ம் ஓகே.
ப்ராப்ளம் இருக்குதான்.